Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப பழனி நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து அவங்க அண்ணன்கிட்ட கொடுத்து, மாமா மேல எந்த தப்புமே இல்ல, மாமா ஒன்னும் ராஜிய வேலைக்கு அனுப்பி வைக்கல, raaji தான் யாருக்கிட்டையுமே சொல்லாம வந்து வேலைக்கு போயிருக்கு, அதுவும் kathir கஷ்டப்படுறான் அப்படிங்கிறதுக்காக தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்ல. அதுக்கப்புறம் அந்த நகையை எடுத்து போட்டுக்கு அப்படின்னு ராஜியோட அம்மா வடிவுகிட்ட முத்துவேல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா இருந்துகிட்டு போடவே முடியாது, இதுக்கப்புறம் அந்த நகையை என் கையால தொடவே மாட்டேன் அப்படின்னு ராஜியோட அம்மாவும் விடாப்புடியா இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன கலாட்டாவா மாறிடுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க thangamayil வந்து அந்த டூப்ளிகேட் நகையை எப்படி மறைக்கிறது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல பந்தாவா வேறையா, raaji இதுக்கப்புறம் உனக்கு நகை இல்லைன்னு கவலைப்படாத, என்னோட நகையெல்லாம் உனக்கு தரேன் அப்படின்னு பந்தா வேறையா காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம saravanan வந்து பாத்தீங்கன்னா தன்னோட தம்பிங்களுக்கு பணம் கொடுக்கணும் இல்லையா, அந்த 20,000த்தையும் அதை எப்படியாச்சும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் கேட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரமா நகை பணம் கிடைக்கவே இல்லை. ஸோ கடைசியா pandiyan வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து வழக்கம் போல ஒரு இடத்துல உட்காந்து கும்பலா பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்ப எதர்ச்சியா தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. meena கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே எல்லாமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. ஏன்னா இப்ப raaji meena கிட்ட யாருமே பேசாம இருக்காங்க இல்லையா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.